வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு பிரியம் இல்லாத, ஒரு இஷ்டம் இல்லாத டாபிக்காக இருக்கும். பல பேருக்கு இதை தெரிந்து கொள்ள வேண்டாம் என்ற நினைப்பு இருக்கக்கூடிய, எண்ணங்கள் இருக்கக்கூடிய டாபிக். அப்படி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, அதுதான் ஆயுள். வேறு வார்த்தையில சொல்வதானால் மரணம் எப்போது வரும். நம்ம சேனல்ல ஆயுளை பற்றி தொடர்ச்சியாக ஒரு 4-5 வீடியோ பல்வேறு உதாரண ஜாதகங்களோட போட போகிறோம். அதற்கு அடித்தளமாக ஒரு பேஸ்மெண்ட்டாக தான் சனியை தொட்டு தான் ஆயுளை தொட வேண்டும். சனினாலே ஆயுள். ஆக சனியையும் ஆயுளும் இருக்க, சனிக்கும் ஆயுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை விளக்கி அடுத்தடுத்த வீடியோக்களாக நம்ம சேனலில் ஒரு 4-5 வீடியோ ரொம்ப டெப்த்தாகவே போய் போடுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ டெப்த்தாக போட முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய விஷயங்களை சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நிறைய விஷயங்களை இந்த ஆயுளை பற்றி, ஆயுளை கணிக்கக்கூடிய அமைப்புகள், ஆயுள் எப்பொழுது முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே வருவோம். அதற்கு ஒரு அச்சாரமாக இந்த வீடியோ போடுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக லக்னத்தோடும் ராசியோடும் சுக்கிரன் தொடர்பில் இருப்பவர்கள் மரணத்தை பற்றி சிந்திக்கவே மாட்டார்கள். அது வரும்போது வரட்டும், அது வரைக்கும் நாம அனுபவிச்சு வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற நினைப்புல இருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல லக்னம் ராசியோடு சனி தொடர்பில் இருப்பவர்கள் நிச்சயமாக மரணம் ஏன் வருகிறது, ஏன் சிலருக்கு சீக்கிரம் வருது, சில பேருக்கு லேட்டா வருது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல இறக்குறாங்க, சில பேர் ரொம்ப வயசாகி இறக்கக்கூடிய அமைப்புகள் ஏன் வித்தியாசப்படுது, மரணத்திற்கு பிறகு நாம என்ன ஆவோம், மரணத்தை கணிக்க முடியுமா, இப்படிலாம் யோசிக்கக்கூடிய நிலையை சனி கொடுக்கவே செய்வார். முதல்ல ஒரு விஷயத்தை பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். பிறப்பு இறப்பு இரண்டுமே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ரகசியமாகும். அதே போல நம்முடைய வாழ்க்கை துணை யாருங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அது தேவ ரகசியமாகும். அதாவது நாம் இந்த பொண்ணையோ இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம், இவர் தான் நமக்கு வாழ்க்கை துணையாக வரப்போகின்றார் அப்படிங்கிறதுல ஒரு தேவ ரகசியமாகும். இந்த மாதிரி தேவ ரகசியத்துல நம்ம கிட்டத்தட்ட அனுமானிக்க மட்டுமே முடியும், அறுதியிட்டு கூற முடியாது. எந்த ஜோசியராலையும் இந்த பையனுக்கு இந்த பொண்ணு வந்து இந்த பையனுக்கு வரக்கூடிய மனைவி இந்த ஊர்ல இந்த வீட்டுல இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல தான் கிடைப்பாங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் தேவ ரகசியமாக இருக்கக்கூடியது. அதுக்கு தான் நம்ம ஜோதிடத்துல ஆயுளை பற்றி சொல்லும் பொழுது மாரகம் அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். என்னதான் ஆயிரத்தாயிரம் கணக்கீடு போட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னா உடனே கமெண்ட்ல போடுவாங்க. கமெண்ட்ல போட்டாலும் அது கிட்டத்தட்ட நெருங்கி தான் வர முடியுமே ஒழிய இன்னைக்கு தேதியில இந்த மணி நேரத்துல ஜாதகருடைய ஆயுள் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸாக்டா யாராலையும் சொல்ல முடியாது. இறைவனே மிகப்பெரியவன், பரம்பொருளே அனைத்திற்கும் காரணகர்த்தா அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் மனுஷனாக இருந்தாலும் மனுஷனால ஒரு லிமிட்டுக்கு மேல செயல்பட முடியாது. இன்னொரு ஒரு விஷயத்த பேசிக்காக தெரிஞ்சு, இது ஒரு உதாரணத்தை சொல்லி சொன்னா உங்களுக்கு எக்ஸாக்டா ஈஸியாக புரிய வரும். அதாவது இந்த மனிதனால இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களின் உருவத்தை மட்டும்தான் மாற்ற முடியுமே ஒழிய மனிதனால இந்த உலகத்துல இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த பொருளையும் அழிக்கவோ ஆக்கவோ முடியாது. ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மட்டுமே மாற்ற முடியும். ஒரு நிலையில் இருந்து வேறொரு நிலைக்கு மட்டுமே இந்த பூமியில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்ற முடியும். இறைவன் நமக்கு என்ன கட்டளை இட்டு இருக்கான்னு சொன்னா, நாம இந்த பூமியில இருக்கிற வரைக்கும், இந்த பூமியில வாழற வரைக்கும் நம்ம இந்த பூமியில இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து, வளங்களை வைத்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இறைவனுடைய கட்டளையாகுமே ஒழிய நம்மால எந்த ஒரு பொருளையுமே இல்லாத பொருளை நாம உருவாக்கவே முடியாது. அதே போல இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்மால அழிச்சு டோட்டலாக இல்லாம ஆக்கவும் முடியாது. அது போலதான் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தேவ ரகசியங்கள் எல்லாமே. ஆனா ஒண்ணு நண்பர்களே, எப்பொழுதுமே ஒன்று பேசிக்காக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். மரணம் என்பது விடுதலையை குறிக்கக்கூடியது. அவரவர் கர்மாவின் அடிப்படையில தான் நாம கஷ்டங்களை அனுபவித்து தீர்க்கிறதுக்காகத்தான் நாம் இந்த பிறப்பை எடுத்திருக்கின்றோம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் இருக்கவே செய்யும். மரணம் மனிதனின் கவலைகளையும் துன்பங்களையும் நோயையும் போக்கி எல்லா விதமான பொறுப்புகளிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடிய மாபெரும் விடுதலையாகும் மரணம் என்பது. மாயையின் காரணமாகவே நாம் இந்த துன்பமான வாழ்க்கையை விரும்பி வாழ்கின்றோம். இதை விட்டு வெளியில போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது மாயை ஆகும். மாயையை பற்றி பேசும்போது வேணா விரிவாக பேசலாம். சரி, ஜோதிடத்துக்கு வருவோம். ஜோதிட சாஸ்திரத்துல காற்றுக்கு காரகன் யாரு? சனி. ஒரு குழந்தை தன் தாயின் கருப்பையில வளரும் பொழுது தொப்புள் கொடி வழியாகவே சுவாசிக்கிறது தாயின் மூலமாகவே. குழந்தை பிறந்தவுடன் தொப்புள் கொடியை அறுத்து தாயையும் சேயையும் பிரித்து விடுகிறார்கள். நாம் ஏற்கனவே காலப்புருஷ தத்துவ விளக்க வீடியோவில் விரிவாக பார்த்தோம். குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் என எதை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத விளக்கி இருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்காக ஒரு தெளிவுக்காக மறுபடியும் இங்கே சொல்றேன். குழந்தை பிறக்கும் பொழுது தலையே முதலில் வெளியே வருகிறது. அதை குறிக்கவே லக்னம் தலையை குறிக்கிறது. ஆனாலும் கூட தொப்புள் கொடி அறுபடும் நேரமே பிறப்பு நேரம் என்று எக்ஸாக்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன் தொப்புள் கொடி அறுக்கப்படும் போது குழந்தை வந்து பிறக்கக்கூடிய நேரமாக எடுத்துக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, தொப்புள் கொடி அறுபடும் போதுதான் குழந்தை வந்து சுயமாக சுவாசிக்க தொடங்குகிறது. சனியே காற்றின் மூலமாக குழந்தையை இயக்க தொடங்குகிறார். நமது கர்மாவின் தொடக்கம் நமது முதல் மூச்சு முதல் தொடங்குகிறது. அது மூன்று காற்று ராசிகளையுமே பார்த்தீங்கன்னா மூன்று காற்று ராசிகளுமே சனிக்கு உகந்த வீடாக வரும். ஒன்று மிதுனம். மிதுனம் பார்த்தீங்கன்னா அதிநட்பு வீடு, சனிக்கு அதிநட்பு வீடு. காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு என்பது சனிக்கு உகந்த வீடு. துலாம் பார்த்தீங்கன்னா சனி உச்சம் பெறக்கூடிய வீடு. அடுத்த காற்று ராசி கும்பராசி. கும்பராசி பார்த்தீங்கன்னா சனியின் மூலத்திரிகோண வீடாகும். பூமியில பிராணவாயு அதாவது ஆக்சிஜன் எங்கும் நிறைந்துள்ளது. பஞ்சபூதத்தில் ஒன்றாகிய காற்றுக்கு காரகனாகிய சனி பிறந்த குழந்தையின் மூக்கின் வழியாக குழந்தையின் மார்பின் நுழைந்து சிறிய மல்லிகை மொட்டு போல் அமைந்துள்ள நுரையீரல்களை ஆக்சிஜனால நிரப்பி அழுத்தம் கொடுத்து விரிவடைய செய்கிறார். நுரையீரல் திடீரென விரிவடைவதால ஏற்படக்கூடிய அதிர்வின் காரணமாகவே குழந்தை வீறிட்டு அழுகிறது. இந்த அழுகையின் மூலமாக பார்த்தீங்கன்னா அது தனது மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய அடைப்புகளை எல்லாத்தையுமே வந்து நீக்கி சுத்தப்படுத்தி அந்த அழுகையின் மூலமாக தனது பிறப்பை உலகிற்கு உணர்த்துகிறது குழந்தை. சனியே பார்த்தீங்கன்னா குழந்தையின் வாழ்க்கையை அதாவது ஆயுளை அங்கே தொடங்குகிறார். காற்றின் மூலமாக தொடங்குகிறார். பிறந்தது முதல் இடைவிடாமல் இயங்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சூரியன் குறிக்கக்கூடியதாகும். நுரையீரல், இருதயம் போன்ற நிற்காமல் இயங்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே சூரியன் குறிப்பார். ஆனாலும் இவை இயங்க தேவையான உழைப்பு அதாவது சக்தி பார்த்தீங்கன்னா காற்றின் மூலமாகவே சனி பகவானால் கொடுக்கப்படுகிறது. தச வாயுக்களின் மூலமாகவே சனியே நமது உடம்பை இயக்குகிறார். இரவு பகலாக ஒரு நொடி இடைவெளியின்றி காற்றாகிய சனி பகவான் நுரையீரலுக்குள்ளே நுழைந்து உயிர் மூச்சாக சென்று தன் கடமையை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார். ஆனா உடலில் உள்ள சென்று வெளியேறக்கூடிய காற்று மீண்டும் உடலின் உள்ளே செல்லாவிட்டால் சனி ஆயுளை அங்கே முடித்து விடுவார் என்று அர்த்தம். விளைவு மரணமாகும்.
ஆக சனியே பார்த்தீங்கன்னா மனிதன் பிறக்கும் பொழுது ஆயுளை கொடுத்து தொடங்கி வைக்கிறார், அவரே அந்த ஆயுளை முடிக்கவும் செய்கிறார். அதனால தான் சனி 8ஆம் வீட்டுக்கு காரகனாக ஆகிறார், ஆயுளுக்கும் காரகனாக குறிப்பிடப்படுகிறார். சனி தொடர்பு இல்லாமல் யாருக்கும் ஆயுள் முடியாது. ஆகவே நண்பர்களே, இப்ப முதல் அத்தியாயத்துல சனிக்கும் ஆயுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி ஒரு முன்னோட்டமாக பார்த்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளில் ஆயுளை பற்றி விரிவாக பார்ப்போம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.